அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு இருநூறு வருடங்களுக்கு பிறகு வரும் அதிபயங்கர யோ ராஜ யோகத்தை தரக்கூடிய thai amavasai. இந்த thai amavasai நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினத்தில் மகர ராசினியர்களான நீங்கள் இந்த மூன்று விஷயத்தை செய்ய தவறாதீர்கள். அப்படி இன்றைய நாள்ல மகர ராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கும். தை அமாவாசைக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கின்றன. முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் திருக்கடையூர் தலத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது இந்த தை அமாவாசை தினம். அது மட்டுமில்லாமல் சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது அன்னை அபிராமி. அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை என்று முழு நிலவை காட்டியது அனைத்தும் திருக்கடையூரில்தான். இங்கு தை அமாவாசை என்று விழா எடுத்து மிக சிறப்பாக அபிராமி அமாவாசை என்று நிலவு காட்டிய உற்சவமும் இன்றுதான் நடைபெற்றது. அது மட்டுமில்லாமல் இப்படிப்பட்ட அமாவாசை அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும். சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வது, வாசிய என்றால் வசிப்பது என்று பொருள். அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்பதை குறிப்பிடுவதே இந்த நாளை அமாவாசை என குறிப்பிடுகிறோம். அது மட்டுமில்லாமல் மாதத்தின் மத்தியில் வரும் திதியாக அமாவாசை உள்ளது. தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது. முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாக தை அமாவாசை கருதப்படுது. பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் இந்த தை அமாவாசை அமைகிறது. அமாவாசை விரதங்களை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது. மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும். இவற்றில் தை அமாவாசை என்பது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசையாகும். பித்ருதோஷம், பித்ரு சாபம் நீங்க வேண்டும் என்பவர்கள் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க காரணம் என்ன என்று பார்க்கும்போது ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவானது உடலில் இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குகிறது. அப்படி செல்லும் ஆன்மா முதலில் முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையும். அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கியிருக்கும். அதற்கிடையில் பித்ருலோகத்தில் இருக்கும் போது ஆன்மாக்களுக்கு பசி தாகம் ஏற்படும். ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது. இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள். இங்கு அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வதும் எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களின் பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இதனால் மனம் மகிழ்ச்சி தங்களின் மனம் மகிழ்ந்து தங்களின் ஆத்மாக்கள் தங்களுடைய சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்கின்றன. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல மகர ராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தை அமாவாசையில் மொத்தம் மூன்று விதங்களில் முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தர்ப்பணம், திலஹோமம், பிண்ட தர்ப்பணம் ஆகியவை செய்யப்படுகின்றன. இவைகள் இறந்தபோது செய்யப்படும் சிராத்த காரியங்களைப் போல் மிகவும் புனிதமானதாகும். நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் புனித தலங்களில் இவற்றை செய்வது மிகவும் விசேஷமானதாகும். காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், திரிவேணி சங்கமம், கூடுதுறைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக விசேஷமானதாகும். அன்றைய தினம் முன்னோர்களின் பெயரால் தானம் அளிப்பதாலும் முன்னோர்களின் ஆத்மா மகிழ்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டங்கள்ல தை அமாவாசை வழிபாட்டை எப்பொழுது மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணி துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒரு மணி வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் இணைந்தே அமைந்துள்ளது. அன்று புதன்கிழமை என்பதால் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் யமகண்டமாகும். பகல் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது வரையிலான நேரத்தில் ராகு காலமும் உள்ளது. அதனால் எந்த நேரங்களில் தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்துவிட வேண்டும் என்பது நியதி. அந்த வகையில் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக முக்கிய ஆறு கோள்களான வெள்ளி, செவ்வாய், சனி, வியாழன், யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய ஆறு கோள்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சனியும் சுக்கிரனும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராகுவுடன் இணைகிறார் குடும்ப சௌக்கியங்கள் நன்றாக இருக்குங்க. கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கும். அதே போல் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. அதே போல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் மகர ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. மூன்றாம் இடத்தில் உள்ள ராகுவும் ஐந்தாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கும் குருவும் சாதகமாகவே இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் வக்ரம் பெற்று ஆறில் வரும் செவ்வாயும் சற்று தைரியத்தை தருவாருங்க. அது மட்டும் இல்லாம அவரால் வரும் சங்கடங்களை அவரே நீங்கும் வழியையும் காட்டுவார். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நீங்குங்க. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். புகழ் பெற்ற ஆலயங்களுக்கு புகழ் பெற்ற ஆலயங்களுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்க இருக்குது. திருமண முயற்சிகள் பலிக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. வருமானம் போதிய அளவில் இருக்கும் என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் சூரியன் இருப்பதால் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் பாதிப்பு செய்யும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது. வியாபார போட்டிகள் அதிகரிக்குங்க. தாயினுடைய உடல் நலத்துல கவனமாக இருங்க. அவ்வப்பொழுது மனத்தளர்ச்சி ஏற்படும். இரண்டில் உள்ள சனியும் ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் குடும்ப சிக்கல்களை ஜாக்கிரதையாக கையாள வேண்டிய தேவையை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகளையும் வாய்ப்புகளையும் இக்காலகட்டங்கள்ல நீங்கள் பெற இருக்கீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களை தொடர்ந்து முயற்சிக்கும் போது எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல நவகிரக சன்னதிக்கு சென்று பிரார்த்தனை செய்யுங்க. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது என்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.